கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விவசாய கண்காட்சி ஏராளமான விவசாயிகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. கரூர் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் தொடங்கிய விவசாயிகள் நடத்தும் விவசாய கண்காட்சியில் அதிக அளவிலான விவசாயிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளனர். கள்ளக்குறிச்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் நான்காவது முறையாக விவசாயிகள் நடத்தும் விவசாய கண்காட்சி தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த விவசாய கண்காட்சியில் விதை முதல் விற்பனை வரை அனைத்து விதமான விவசாயம் சார்ந்த உபகரணங்கள், தொழில்நுட்ப கருவிகள், இயந்திரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், விதைகள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. பயன் தரும் பலவிதமான மரக்கன்றுகளும் விவசாயிகள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளன. தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பருவமழை அதிகளவு பெய்துள்ளதால் பலவிதமான பயிர்களை நடவு செய்ய காத்திருக்கும் அதிகளவிலான விவசாயிகள் இந்த கண்காட்சியை ஆர்வத்துடன் கண்டுகளித்து பயனடைந்து வருகின்றனர்.